தனுசு லக்னம் தனுசு ராசி என்பர்களே, இருந்தாலும் இந்த லக்னத்துல குரு இருக்கனால நேரம் ஏழாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால யாருக்கு புதன் பலவீனமோ, அதாவது ஏழாம் பாவத்ததிபதி யாருக்கெல்லாம் பலவீனம் இருக்கோ கொஞ்சம் திருமணஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்படும். இருந்தாலும் நிறைய தடைகளை தாண்டி வரக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வரும். ஆனாலும் நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனை இருக்கும், மனைவி கிட்ட பிரச்சனை இருக்கும், கூட்டு தொழில பிரச்சனை இருக்கும். இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புனா ஒரு சில பேருக்கு வரலாம். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த 12 லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி 12 கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு லக்னாதிபதியை வச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா 100க்கு 100% உங்க வாழ்க்கையில மேட்சா வரும். அன்பார்ந்த தனுசு லக்னம் தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு லக்னத்துல பிறந்துட்டா பாருங்க, எப்போதுமே சரி இந்த தனுசு லக்ன அன்பர்கள் குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் தனுசு லக்னத்துல பிறந்தா அனைவருக்குமே இருக்கும். தனுசு லக்னம் தனுசு ராசி இது ரெண்டுமே லக்னமும் ராசியும் ஒருத்தருக்கு ஒன்னா வந்தா நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கை பலன். வாழ்நாள் முழுதும் உங்களுடைய குணங்கள் எப்படிதான் இருக்கும், நம்ம எதுல போகணும் எதுல போகக்கூடாது, உங்களுடைய லக்னாதிபதி இந்த 12 பாவத்துல நின்னா என்னென்ன பலன், இதான் இந்த வீடியோடைய பலனே.
இது சேர்க்கை கிரகம் கிடையாது, தனிச்ச கிரகத்தை மட்டும். இப்ப தனுசு ராசி தனுசு லக்னம் பிறந்தனா குரு பகவான் ஒவ்வொரு பாகத்துல இருந்தா என்னென்ன பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். பொதுவாகவே யாரு நீங்க என்ன ராசினா இருங்க, ஆனா தனுசு லக்னத்துல பிறந்துட்டாவே பாருங்க, ரொம்ப ஒரு நாகரிகமான குணம், நல்ல ஒரு சிந்தனையான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தனுசு லக்னத்துல பிறந்தவங்க மட்டுமே ஒரு ஒரு பொறுப்பா இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தா அது ஒரு பொறுப்பா அந்த வேலையை பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவத்தோடு இருக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய அப்பா சைடு நல்ல ஒரு அனுகூலம் இருந்திருக்கும். தனுசு லக்னத்தை பிறந்துட்டா பாருங்க, இவங்க தாத்தாவுடைய காலம் அப்பாவுடைய காலம் பாருங்க, ஒரு உயர்ந்த ஒரு மனிதராக கண்டிப்பா அவங்க இருந்திருப்பாங்க. இந்த லக்னத்துல பிறந்தவங்க எல்லாருமே எடுத்து பாருங்க, கேட்டீங்கன்னா அவங்க பேக்ரவுண்ட சொல்லுவாங்க, தனுசு லக்னம் ஆமாங்க, எங்க தாத்தா அப்படி இருந்தாங்க, எங்களுடைய முன்னோர்கள் இப்படி இருந்தாங்க, நாங்க இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த லக்னம் வந்தது பொதுவாகவே குரு பகவான் வர்றதுனால அங்கே நிறைய ஆன்மீக சிந்தனையும் ஆன்மீக வழிபாடும் உங்க முன்னோர்கள் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இந்த தனுசு லக்னத்துல பிறந்தா கண்டிப்பாக இருக்கும். இவங்க எப்போதுமே குடும்பத்தை எடுத்து பார்த்துருவாங்க. குடும்பத்துடைய பொறுப்பு ஒரு சில பேர் கண்டிப்பாக போகும். ஏதாச்சும் ஒரு பாவகிரகம் இருந்தாதான் இங்க எல்லாமே மாறுபடும். குரு பகவான் நல்லா இருந்து அமைப்புல இருந்துட்டாருன்னா ஒரு 5ஆம் பாவத்திலேயோ இல்ல 9ஆம் பாவத்திலயோ இது மாதிரினா இருந்துட்டாருன்னா நல்ல ஒரு பலம் இருக்கும். குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் இவங்கள்ட்ட இருக்கும். குடும்பத்துல இவர் தந்தை ஸ்தானத்துக்கு போய் குடும்பத்தை எடுத்து பார்ப்பாருங்கிற அமைப்பு வந்துடும். அவங்க அமைப்பு பிரகாரம் கொஞ்சம் பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் வெளியில வசிக்கிறாப்புல ஒரு சில பேருக்கு தனுசு லக்னத்துல பிறந்தா கண்டிப்பா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனா லக்னத்திலே குரு இருந்தாருன்னா நல்லா பாருங்க, லக்னத்திலே குரு இருந்தாருன்னா கண்டிப்பாக நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட இவர் இருப்பாருன்னு அர்த்தம். ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், இயற்கையான ஞான அறிவு. ஒருத்தருக்கு ஒரு சில பேருக்குன்னா பாத்தீங்கன்னா ஞானம் பயங்கரமா இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாங்க, எதுவுமே பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மனப்பக்குவம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமாக ஒரு நாகரிகமா இருக்கக்கூடிய குணம் இருக்கும். எதுவுமே நீதி நேர்மையோட ஒரு சில பேர்னா பயங்கரமா இருப்பாங்க. லக்னத்துல யாருக்கு குரு இருந்தாலும் சரி, நிறைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்துல போகக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் இந்த லக்னத்துல குரு இருக்கனால நேரம் 7ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால யாருக்கு புதன் பலவீனமோ, அதாவது 7ஆம் பாவத்தை யாருக்கெல்லாம் பலவீனம் இருக்கோ, கொஞ்சம் திருமணஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்படும். லக்னத்துல குரு இருந்தால் நண்பர்கள், திருமணம் ஸ்தானம் இதுல ஒரு பலவீனத்தை ஒரு சில பேர் பார்க்கறாப்புல இருக்கலாம். கொஞ்சம் திருமணத்துல ஒரு சில தடைகள் வந்து திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, ஒரு பிரச்சனை சந்திக்கிறாப்புல ஒரு அமைப்பு ஒரு சில பேருக்கு வருது. எல்லாத்துக்கும் வராது. ஒரு சில பேருக்கு இந்த அமைப்பு இருந்தால், அதாவது லக்னத்துல குரு இருந்து 7ஆம் இடத்துல பாவ கிரகங்களோ இல்ல அசுப கிரகம் இருந்தால் நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா கண்டிப்பா இது மாறவே மாறாது. தனிச்ச குருவா இருக்கணும். தனிச்ச குருவா இருந்து அங்க பார்த்தாருன்னா கண்டிப்பா இங்க ஒரு பிரச்சனை கண்டிப்பா உண்டுங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். அடுத்து 2ஆம் பாவத்துல குரு பகவான் இருக்கார்.
இரண்டாம் பாவத்துல மகர ராசியில அவர் நீசமாகுவார். என்னாகாரு? யாருக்கெல்லாம் மகரத்துல போய் யாருக்கெல்லாம் குரு இருக்கோ அவங்கெல்லாம் எடுத்து பாருங்க, எவ்வளவு வரவு வந்தாலும் செலவு ரொம்ப அதிகமா பண்ணக்கூடிய நபர்களாக அவங்க இருப்பாங்க. செலவு அதிகமா பண்ணுவாங்க, காசை விட வரவுக்கேற்ற அளவுக்கேற்ற செலவுகள் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. கொஞ்சம் உங்களுக்கு பேச்சால ஒரு பிரச்சனை வரும், குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு கலகம் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். யாருக்கு மகரத்துல குரு இருக்கோ, தனுசு லக்னம் இருப்போம் மகரத்துல குரு இருந்தா இது மாதிரி கொஞ்சம் செலவுகள் அதிகமா இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் முன்னேறி வரக்கூடிய அமைப்பு வரும். கொஞ்சம் நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கங்கள், திருமண சார்ந்த விஷயங்கள், இது மாதிரி ஒரு சில மன வருத்தங்கள், இதுல தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்புனா கண்டிப்பா உண்டு. இது மாதிரி அமைப்புனா ஒரு சில பேர் சந்திக்கக்கூடிய அமைப்பும் ஒரு சில பேர் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு என்னைய பொறுத்தவரை இருக்கும். அதை எப்பனா அந்த திசாபுத்தி வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். அதாவது தனுசு லக்னத்துல ரெண்டாம் இடத்துல குரு இருந்தா, ஆனா இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வருமானம் வருமானம் இதை பத்திய சிந்தனை ஓடிட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்துல இருந்து மூணாம் இடத்துல போயிட்டு கும்பராசியில போயிட்டு குரு பகவான் இருக்கிறாருன்னா இது எப்போதுமே பாருங்க, இவங்க படிப்பு கல்வியில பெரிய ஆளா இருப்பாங்க. கல்வி எப்படிப்பட்ட ஒரு கல்வியா இருந்தாலும் சரி, கஷ்டமான படிப்பா இருந்தாலும் சரி, இவங்க படிக்கக்கூடிய மனப்பக்குவம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவருடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது தனுசு லக்னத்துக்கு மூணாம் இடத்துல போயிட்டு கும்பராசியில இருந்தாருன்னா இவர் ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய நபராக இருப்பார். பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். சகோதர சகோதரி உறவுகள் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகமா இருக்கும். இல்லைன்னா ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுக்குறப்ப ஒரு அமைப்பு வரும். நிறைய பேர் குடுக்கல் வாங்க பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்புனா நிறைய பேருக்கு இந்த வட்டி தொழில் பண்றது, குடுக்கல் வாங்க பிசினஸ் பண்றது, கமிஷன் ஏஜென்சி பண்றது, இது மாதிரி அமைப்புனா நிறைய பேர் பண்ணக்கூடிய அமைப்பு. தனுசு லக்னத்துக்கு மூணாம் இடத்துல போயிட்டு கும்பராசியில குரு இருந்தா இந்த மாதிரி அமைப்பை கொடுத்துருவார். இதே நான்காம் பாவத்துல போய் குரு பகவான் இருக்காருன்னா இவரை மாதிரி யாரும் ஒழுக்கமா இருக்க முடியாது. யாருக்கெல்லாம் மீனத்துல குரு இருக்காரோ, தனுசு லக்னமா இருந்து மீனத்துல குரு இருந்தா குடும்பத்துல இவங்களுடைய ஃபேமிலியில இவர் தான் நல்ல பேர் எடுப்பாரு. கொஞ்சம் ஊர்லயும் சொந்த ஊர்லயும் சரி, சொந்த பூர்வீகத்திலும் சரி, நல்ல ஒரு பேர், அந்தஸ்து, கௌரவத்தை இருக்கக்கூடிய நபராக நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்குங்கிறாங்க. நாலாம் இடத்துல குரு இருந்தா ஒழுக்கமான குணம் இருக்கும். நல்ல வீடு, வண்டி, வாகன வசதி இது எல்லாமே இவர்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். இதை பத்தி சிந்திச்சுட்டே இருப்பாங்க. இவங்க அம்மா மாதிரி அப்பா மாதிரி இருந்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் வந்துடும். குடும்ப பொறுப்பு முழுக்க முழுக்க இவ கையில வந்துடும். அதாவது இவங்களுக்கு அதாவது இந்த குரு பகவான் அங்க இருந்தா கொஞ்சம் செலவு குடும்பத்தை இவங்களுக்கு எதுவுமே சேமிக்க மாட்டாங்க. ஏன்னா காலபுருஷருக்கு 12ஆம் வீடு வரலாம், இவங்க குடும்பத்துக்காக ரொம்ப செலவு பண்ணக்கூடிய நபர்களாக இந்த தனுசு லக்னத்துல பிறந்தவங்க நாலாம் இடத்துல குரு இருந்தா கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் மருத்துவத்துறை, வெளிநாடு வெளியூர் போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள், நிறைய பேர் இந்த கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் சம்பந்தப்பட்ட பண்ணக்கூடிய பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க இதுல இருப்பாங்க. ஆக்சுவலா இந்த ஸ்கூல் வச்சு நடத்துறாங்க பாத்தீங்களா, பெரிய பெரிய ஸ்கூல்லாம் வச்சு நடத்துறாங்கன்னா கண்டிப்பா தனுசு லக்னத்துல யாருக்கெல்லாம் குரு நாலாம் பாவத்துல இருந்தோ சுபகரத்தோட சேர்ந்திருந்தால் இந்த அமைப்பு உண்டு.
இதே தனுசு லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்துல போய் சுக்கிர, அதாவது இந்த குரு பகவான் இருக்கார், மேஷத்துல குரு இருந்தாருன்னா பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும். இவர் உலக பேர் பெற்று வாழணும், உலக ரீதியா இவங்களை பத்தி பேசணுங்கிற அமைப்பு வந்தாலும், இல்ல ஊர்ல இவங்க ஒரு பெரிய ஆளு அப்படிங்கிற பேசக்கூடிய அமைப்புனா கண்டிப்பா வரும். ஆசைகள் நிறைய இருக்கும். ஆனா அந்த ஆசையை நினைச்சாங்கன்னா அந்த ஆசையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. கரெக்டா ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிவு பண்ணி அந்த வேலையை முடிக்கணும் இருக்கும். அது செவ்வாயுடைய வரதுனால கொஞ்சம் பதஷ்ட குணங்கள் இருக்கும். கொஞ்சம் நீதி நேர்மையோட இருக்கக்கூடிய குணம் அவங்கள்ட்ட ரொம்ப அதிகமா இருக்கும். தன்னுடைய குடும்பங்கள், குழந்தைகள், எதிர்காலம், ஒரு மன கமிஷன் இது சார்ந்த விஷயங்கள், நிறைய பேர் போலீஸு, இராணுவம் துறைகள் இது மாதிரி நிறைய பேர் பயணிக்கக்கூடிய அமைப்புனா இந்த லக்னாதிபதியான இந்த குரு பகவான் ஐந்தாம் பாவத்துல இருந்து அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி கமிஷன் சம்பந்தப்பட்ட வியாபாரம், தொழில் எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பும் நிறைய பேருக்கு இருக்கும் மேஷத்துல இருந்தால் இந்த குரு பகவான். இதே பாருங்க, குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல போய், அதாவது இந்த ரிஷபராசில இருக்காருன்னா நிறைய பேர் பாருங்க, யாருக்கெல்லாம் தனுசு லக்கணமா இருந்து ஆறாம் இடத்துல போய் குரு இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா நிறைய ஒரு போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், பிரச்சனைகளை இது மாதிரி நிறைய பேர் சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரலாம். எதுவுமே சின்ன குழந்தைன்னு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். இது மாதிரி கேஸ்னா பாருங்க சொல்லுவாங்க, எனக்கு சின்ன குழந்தை கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், நான் நிறைய கிளைன்னு பார்த்திருக்கேன். ஆறாம் இடத்துல குரு இருந்தாவே பாருங்க நிறைய கஷ்டங்கள், போட்டிகள், போராட்டம், எந்த காரியத்தும் தடையாகுது, இது மாதிரி அமைப்பு இருக்கு. ஆனா வருமானம் பார்க்கணும், வேலை பார்க்கணும், உத்தியோகம் பார்க்கணும், எண்ணங்கள் மைண்ட்ல ஓடும். ஆனா இருந்தாலும் நிறைய தடைகளை தாண்டி வரக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வரும். ஆனாலும் நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனை இருக்கும், மனைவி கிட்ட பிரச்சனை இருக்கும், கூட்டு தொழில பிரச்சனை இருக்கும். இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புனா ஒரு சில பேருக்கு வரலாம். ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஆறாம் இடத்துல இந்த குரு இருந்தா ஏழாம் இடத்தை விரயம் பண்ண பார்க்கும். அப்ப ஏழுன்னா நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப், இது சார்ந்த பிரச்சனைகள், அடுத்து பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர்கள், மனைவி கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாதது, திருமணத்தை தடையாறு, ஒரு திருமணம் பேசி போய் நிற்கிறது, இது மாதிரி அமைப்புலாம் ஒரு சில பேர் பார்க்கலாம் இருக்கும். உடம்புல வயிறு சார்ந்த பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இந்த சுவாச பிரச்சனைகள், பேச்சில் ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு சில தடைகளை சந்திக்கிறப்ப அமைப்பு வரும். ஆறாம் இடத்துல அங்க இருந்தாருன்னா குரு. இதே லக்னத்துல இருந்து ஏழாம் இடத்துல போய் குரு இருக்காருன்னு வச்சுங்களேன். ஏழாம் இடத்துல குரு பொதுவா இருந்தா பாருங்க, கொஞ்சம் இவங்க ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது நல்ல ஒரு வரக்கூடிய மனைவியோ இல்ல கணவனோ நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல அறிவாற்றல உள்ள நண்பராக, நல்ல புத்திசாலி குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும். கொஞ்சம் திருமணம் கொஞ்சம் லேட்டா நடக்கிறப்ப இருக்கும். ஆனா கொஞ்சம் திருமணம் நடந்துரும். இருந்தாலும் வரக்கூடிய இடம் ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட வரக்கூடிய நபராக வரக்கூடிய துணைவர் அமைவாருங்கிற அமைப்பு வந்துடும். அதே மாதிரி பொதுவா குரு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, லக்னத்துல இருக்கக்கூடாது, ஏழுல இருக்கக்கூடாது. ஏழுல இருந்தா கொஞ்சம் திருமண ஸ்தானம் மட்டும் கொஞ்சம் பாதிக்கப்படும். தனிச்ச குருவா இருந்தா மட்டும்தான் இதை எடுத்துக்கணும். ஏன்னா அது நேரா இங்க பாக்குறதுனால ஏழாம் பார்வைங்கிறது கொஞ்சம் ரொம்ப அதிகமா ஒரு தாக்கத்தை காட்டும். அப்ப திருமணத்துல ஒரு சில தடைகள், பிரச்சனை, அவமானங்கள், இது மாதிரி நிறைய பேர் ஒரு சந்திக்கிற அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே எட்டாம் இடத்துல போய் குரு பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கடகத்துல போய் இருக்கிறார், கடக ராசியில போயிட்டு எட்டாம் இடத்துல போய் குரு இருக்காருன்னா இவங்க எட்டாம் இடத்துல உச்சமாவார். என்னை பொறுத்தவரை இங்க கெடுக்க மாட்டார்.
யாருக்கு கடகத்துல குரு இருந்தாலும் இங்க கெட்ட பலன் பெருசா இங்க சொல்ல முடியாது. எட்டாம் பாவத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், திடீர் யோகங்கள், வெளிநாடு போறது, வெளியூர்ல போய் பிழப்பு நடத்தக்கூடிய நபர்கள், இல்ல பூர்வீகத்தை விட்டு வசிக்கக்கூடிய நபர்கள், கொஞ்சம் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய குணம், கொஞ்சம் பதஷ்ட குணங்கள், கொஞ்சம் இரக்க குணங்கள், இது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் என்ன ஒரு மனக்குழப்பத்துல இருப்பாங்க. கரெக்டா ஒரு தெளிவா ஒரு விஷயத்துல முடிவெடுத்து இறங்க மாட்டாங்க. இதுதான் இங்க ஒரு பிரச்சனையே என்னை பொறுத்தவரை. மற்றபடி எல்லாமே அனுகூலமா இருக்கும். இது உங்களுடைய தந்தைக்கு ஒரு சில பேருக்கு உடல் உபாதையில் இருக்கலாம். அதாவது எட்டாம் இடத்துல இருந்து குரு இருந்தா தந்தை தாய் தொடர்புக்கு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஒரு பலவீனத்தை கொடுத்துரும். ஏன்னா நாலுக்கு உடைய ஒரு போய் எட்டாம் இடத்துல இருக்காருன்னா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஒரு பிரச்சனை இருக்கும். இல்ல அம்மாவுடைய உடம்பு உடல் உபாதையில பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா இவங்களுக்கு சின்ன வயசுல ஒரு கண்டத்தை பாக்குறப்ப ஒரு அமைப்பு உணர்ந்து காட்டிடும். ஆனா ஒரு போட்டிகள் போராட்டம் பண்ணி தான் ஒரு விஷயத்துல இருந்து தாண்டி வந்துகிட்டே இருப்பாங்க. பிறப்புல இருந்து இறப்பு வரை இவங்களுடைய குணம் எட்டாம் இடத்துல போய் இந்த குரு இருந்தால் இந்த மாதிரி அமைப்பை கொடுக்கும். பயங்கர பேர் அந்த ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், அடுத்து பெரிய பெரிய இந்த கஷ்டமான வேலை எல்லாமே இந்த எட்டாம் இடத்துல குரு உள்ளவங்க கண்டிப்பா பார்ப்பாங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சிம்மராசில குரு பகவான் இருக்காருன்னா இவங்க மாதிரி யாரும் நேர்மையாவே இருக்க முடியாது. எதுவுமே நேர்வழியில மட்டும்தான் போவாங்க, பொய் சொல்லவே மாட்டாங்க. தன்மானத்தை ரொம்ப நிறைய பார்ப்பாங்க. அரசாங்க துறையில பார்ப்பாங்க. இல்லை இவங்க அரசாங்கத்துல இவங்க அப்பா இருக்கலாம், அரசாங்க வேலை இவங்க அப்பா பார்க்கலாம், இல்ல இவங்க அப்பாவுடைய குடும்பத்துல யாராச்சும் பார்த்துருக்கலாம். அப்படிங்கிற அமைப்பு இந்த அதாவது இந்த லக்னத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல போயிட்டு குரு அதாவது சிம்ம ராசியில இருக்காருன்னா கண்டிப்பா இருக்கும். அப்பாவுடைய சொத்துக்கள் மூலமாக இவர் வாழலாம். பின்னாடி பேக்ரவுண்ட் அதிகமாக அப்பா மூலமாக நிறைய நல்லது கிடைக்கலாம். இவர் அப்பாவை மாறும்போது இங்க அப்பாவுடைய தொடர்பு கொஞ்சம் கம்மியாகலாம். இவங்க பெரிய ஆளா வரும்போது அப்பா இங்க அப்பாவுடைய தொடர்பு ஒரு சில பேர் கம்மியா வரக்கூடிய அமைப்புனா கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, உயர்ந்த இடம், ஒரு பொறுப்பு, அரசாங்க பொறுப்பு, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்புனா இருக்கும். யாருக்கும் லக்னத்துல சூரியன் இருந்து இந்த குரு பகவான் இங்க போயிருந்தாருன்னா கண்டிப்பா நான் சொன்ன விஷயம்னா இங்க மாறவே மாறாது. பயங்கரமான ஒரு நல்ல ஒரு சிந்தனையாற்றல் உள்ள நபராக இருப்பாங்க. இதே லக்னாதிபதியான ஒரு குரு பகவான் 10ஆம் இடத்துல போயிட்டு அதாவது புதனுடைய வீட்டுல இருக்காருன்னா எப்போதுமே இவர் சிந்தனை எல்லாமே வேலை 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 உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாரு. எப்போதுமே வேலை உத்தியோகத்தை பத்தி சிந்தனை வரும். அதே மாதிரி லாபம், வருமானம், இன்கம், உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாரு. ஆனா கொஞ்சம் 10ஆம் இடத்துல இருந்தாவே ஒரு இவர் பிறக்கும்போது ஒரு முன்னாடியே பின்னாடியே ஒரு கர்ம காரியங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கலாம். ஆனா தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தையே சொந்தமா தொழில் பண்ணணும், லாபம் பார்க்கணும், இன்கம் பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா புத்திசாலியா இருக்கணும் இருக்கும். கொஞ்சம் ஆக்டிவிட்டா இருப்பாங்க. நிறைய பேர் அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இது மாதிரி ஃபீல்டுல, ஐடிஐ ஃபீல்டில் இது மாதிரிலாம் பயன்படுத்திய நபர் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது இந்த புதன் பகவான் பேச்சால சம்பாதிக்கக்கூடிய நபர் எல்லாமே இந்த 10ஆம் இடத்துல குரு இருந்தா கண்டிப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல அதாவது துலா ராசியில போய் குரு பகவான் இருக்காருன்னா இவர் எப்போதுமே ஒரு லாபத்தை பத்தியே சிந்திப்பார். வரக்கூடிய மனைவி மக்களை பத்தி ரொம்ப சிந்தனை வேணும். இவருடைய திருமணம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி காதல் திருமணமோ இல்ல பக்கத்துல பிடிச்ச மாதிரி அமைப்போ இந்த மாதிரி அமைப்பு வரலாம். ரெண்டு பெண்ணை சந்திக்கக்கூடிய அமைப்போ இல்ல ரெண்டு ஆணை சந்திக்கக்கூடிய அமைப்போ ஒரு சில பேருக்கு இருக்கலாம். அதாவது ஒரு சில பேருக்கு அந்த அமைப்பு இருக்கும். ஆனா எல்லாத்துக்குமே அந்த பாதிப்பு வராது. ஒரு சில பேருக்கு மற்ற கிரகங்கள் சந்திர பகவான் பார்த்தாவோ இல்ல மற்ற நல்ல கிரகங்களை சுப கிரகங்கள் பார்த்தாவோ கண்டிப்பா இப்ப இங்க பெருசா பாதிப்பு இருக்காது. ஏன்னா 11ஆம் இடத்துல இருந்தா இரண்டு தாராதோஷம்னு சொல்லுவாங்க. அப்ப இரண்டு கணவரோ இரண்டு கணவரோ இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். திருமணத்தை கொஞ்சம் தாமதப்படுத்தி அமைக்கக்கூடிய இருக்கும். இவங்க என்னமே எப்போதுமே ஒரு கொஞ்சம் ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ஒருத்தரை பார்த்த உடனே வரக்கூடிய குணம், அதாவது இந்த 11ஆம் இடத்துல அந்த குரு இருக்கும்போது கண்டிப்பா இருக்கும். ரொம்ப ஒரு பர்சனாலிட்டியா இருப்பாங்க. நல்ல ஒரு கேரக்டராக சிந்தனை அதிகமா இருக்கும். நல்லா படிச்சிருப்பாங்க. கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில போவாங்க, கல்வி சார்ந்த துறையில இருப்பாங்க. எல்லாமே லாபமா வரும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே 11ல குரு இருந்தா லாபம் வந்துகிட்டே இருக்கும். அதே 12ஆம் இடத்துல குரு இருக்காருன்னா நிறைய மருத்துவ செலவுகள், நிறைய விரைய செலவுகள் கண்டிப்பாக இவங்க பண்ணியே ஆகணும். எந்த பிறந்ததுல இருந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. நிறைய விரைய செலவுகள், இதுவே ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனை இருக்கும், மனைவி கிட்ட பிரச்சனை இருக்கும், கூட்டுத்தொழில பிரச்சனை இருக்கும். இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரும். அதாவது இந்த 12ஆம் பாதத்துல குரு இருக்காருன்னா வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா போயிடுவாங்க. பிறந்த இடத்த விட்டு இடம் விட்டு இடம் போய் தள்ளி பார்க்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரும். ஆனா நல்ல வெளில போயிட்டா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய ஒரு பயங்கரமான வேலை எல்லாமே சூப்பரா பார்ப்பாங்க. யாரு பயங்கரமான கிரிமினல் மைண்டு அதிகமா இருக்கும். அதாவது இந்த குரு பகவான் வந்து விருச்சிக ராசியில இருக்காருன்னா அது மாதிரி சிந்தனை நிறைய உண்டு பண்ணுவார். ஆனா நிறைய பேருக்கு வெளி பழக்க வழக்கம் பயங்கரமா இருக்கும், பிரம்மாண்டமான ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். இருந்தாலும் நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு இருக்கும். அதாவது இந்த 12ஆம் இடத்துல குரு இருந்தா இதான் இந்த தனிச்ச குரு பகவான் நிற்கக்கூடிய பலன். அதாவது குரு மட்டும் இருந்தாருன்னா இந்த பலனு, இன்னும் கிரகங்கள் சேர்ந்திருந்தா அது பலன்கள் எல்லாமே மாறுபடும். இது அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம்.